நான் கும்பகோணத்துக்கு மளிகை ஜாமான் வாங்க போயிருந்தேன். நோன்பு வருது இல்லையா, அதனால் வாங்கி வச்சுக்கலான்னு. அப்போ பார்த்தா ஒரு பாட்டி வெந்தயக்கீரை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி கிட்ட போய் வாங்க போனால் ஒரு மாதிரி குச்சி குச்சா என்னமோ ஒன்று வச்சுருந்தாங்க. இது என்ன பாட்டின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இது நன்னாரி வேருமான்னு. எனக்கு சந்தோஷமாக தாங்க முடியல. நான் வந்து ட்ரையாக பார்த்துருக்கேன், எசன்ஸ் பார்த்துருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் நன்னாரி வேறு பார்க்குறேன். சரி நோம்பில் எப்படியோ நமக்கு நன்னாரி சர்பத் போட எசன்ஸ் வாங்கணும் தானே, இந்த தடவை நம்மளாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். மேத்தோல் வந்து உருளைக்கிழங்கு தோல் செத்துனா மாதிரி செத்துனாலே அழகாக போயிடுது. அப்புறம் கேரட் துருவுறதில் வச்சு நல்லா துருவிட்டு பெரிய பெரிய கல்கண்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா ஒரு கம்பி பதம் வர வச்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு, லெமன் பாதி இது ஊற்றினேன். ஏன்னா லெமன் வந்து கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும் ஜீனி, அதனால். அப்புறம் அந்த செதுக்கும் போது வீடு ஃபுல்லாக வாசனையாக தாங்க முடியல, ஒரு மாதிரி தொண்டை இனிப்பாக இருந்துச்சு எனக்கு. சரின்னு சொல்லிட்டு இந்த திருவுனதையும் அள்ளி அதில் வச்சு ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிட்டேங்க. அப்புறமேட்டு ஒரு நான் நல்லா ஆற விட்டுட்டு திறந்து பார்த்தா அங்கே பாருங்கள், அப்படியே தங்க கலரில் அப்படியே செம்மையாக இருந்துச்சுங்க. இதில் எந்த கலரும் கிடையாது. இந்த கலர் வந்து அப்படியே பியூராக நன்னாரியோட கலருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடு ஃபுல்லாக செம்ம வாசனை, செம்ம மனம். ஒரிஜினலாக ஒன்று சாப்பிட்டோம்னா அது எப்படி இருக்கும்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. இவ்வளோ நாள் நான் நன்னாரின்னு நினச்சி வெறும் சர்க்கரை தண்ணியை கரைச்சி குடிச்சிருக்கேன்னு எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சிச்சு. அப்படி ஒரு வாசனை, அந்த கலரை பாருங்களேன், அப்படி ஒரு கலரு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த தடவை. இந்த நோம்பில் வயிறு நல்லா ஜில்லுன்னு இருக்கும். பசங்களுக்கு கெமிக்கல் இல்லாத ஒரு பொருளை கொடுத்ததாகவும் எனக்கு நிம்மதி. அப்புறம் வந்து அந்த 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 சக்கெல்லாம் கூட வேஸ்ட் ஆகாமல் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான்.